உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். tubetamil Tamilkodi குழுமத்தின் நிறுவனர் பெருமதிப்புக்குரிய திரு ரவிசங்கர் சுகதேவன் அவர்களுடைய அம்மம்மாவும் டியூப் தமிழின் உலக செய்தியாளர் KS துரை அவர்களுடைய அம்மாவுமான அமரர் புனிதவதியம்மா கிருஷ்ணன் அவர்களுடைய இறுதி கிரியைகள் நேற்றைய தினம் டென்மார்க்கில் இடம்பெற்றது. அதற்கான அஞ்சலிகள் இலங்கை tubetamil Tamilkodi கலையகத்திலும் இடம்பெற்றது. tubetamil Tamilkodi குழுமத்தின் சேவை இன்று இலங்கையிலும் உலகத்தமிழ் உறவுகளுக்கும் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அமரர் புனிதவதி அம்மா கிருஷ்ணன் தான் என்றால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்று சொன்னால் சிறுவயதாக இருந்த எங்களுடைய நிறுவனரையும் அவருடைய உறவுகளையும் காப்பாற்றி அவர்களை இந்தியாவிற்கு அழைத்துச் சென்று அங்கே கல்வி கற்பித்து பின்னர் டென்மார்க்கிற்கு அழைத்துச் சென்று அங்கே அவர்களை மேற்படிப்பு படிக்க வைத்து இன்று அவர்கள் தலை நிமிர்ந்து பேர் சொல்லும் பிள்ளைகளாக உருவாக காரணமாக இருந்தவர் அமரர் புனிதவதி அம்மா என்று அவர்களே சொல்லி இருக்கின்றார்கள். அவருடைய பிள்ளையாக இருக்கட்டும், அவருடைய பேர பிள்ளைகளாக இருக்கட்டும், இன்று எங்களுடைய இனத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அடையாளமாகவே நிமிர்ந்து நிற்கின்றார்கள். இவர்கள் யார்? தாய்மண்ணில் இவர்கள் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாக கொண்டவர்கள். வல்வெட்டித்துறை என்றாலே சோழர்களின் வரலாற்றோடு ஒன்றியதாகவும் அது தவிர கப்பலோட்டிய தமிழர் வாழ்ந்த இடமாகவும் உலக வரலாற்றில் இடம்பெற்றிருக்கின்றது. இவ்வாறான வரலாறு பொருந்திய இடத்தை தாய் நிலமாக கொண்டவர்கள்தான் அமரர் புனிதவதி அம்மா கிருஷ்ணன். இவருக்கும் கப்பலோட்டிய தமிழர்களுக்கும் இரத்த சம்பந்தம் இருக்கிறது. புனிதவதி அம்மாவின் தந்தை மயில்வாகனம் அவர் அந்த காலத்திலேயே உலக வர்த்தகத்தில் முன்னணியில் இருந்த ஒருவராக பேசப்பட்டிருக்கின்றார். காலங்கள் மாறும் பொழுது சூழ்ச்சிகள் நிறைந்து அவர்கள் ஏமாற்றப்படுகின்றார்கள். இருப்பினும் அன்னைபூரணி கப்பலில் பயணித்தவர்களில் ஒருவர் மயில்வாகனம் அவர்களின் வளர்ப்பு பிள்ளையாக இருந்த நவரத்ன சாமி. இவர்களெல்லாம் வரலாற்றில் இடம் பிடித்தவர்கள். அது தவிர வல்வையில் நடக்கும் இந்திர விழா மற்றும் வல்வையில் இருக்கும் சிவன் கோயில் இவற்றோடெல்லாம் இரத்த சம்பந்தத்தை கொண்டவர்தான் புனிதவதி அம்மா. புனிதவதி அம்மாவிற்கு புனிதவதி அம்மா என்ற பெயரை அவருடைய தந்தை மயில்வாகனம் வைக்க காரணம் காரைக்கால் அம்மையாருடைய மறுபெயர்தான் புனிதவதி அம்மா. புனிதவதி அம்மாவும் காரைக்கால் அம்மையார் போல ஒரு புரட்சி செய்த பெண்ணாகத்தான் இருக்கின்றார். அந்த காலத்திலேயே சாதி மத பேதங்களை எல்லாம் உடைத்து தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியிருக்கின்றார். வீட்டிற்கு யாராவது தேவை என்று அவரை தேடி சென்றால் அவர்களுக்கான விருந்தோம்பலையும் உதவியையும் உடனடியாகவே எந்த ஒரு வித தாமதமுமின்றி செய்திருக்கின்றார். அவ்வாறான ஒரு வரலாற்று பதிவினை அவருடைய வாழ்க்கையில் அவர் வாழ்ந்து காட்டியிருக்கின்றார் என்பதற்கு அவருடைய பேரப்பிள்ளைகளே சாட்சிகளாக இங்கே சமூகத்தில் வளர்ந்து முன்னிலை பெற்று நிற்கின்றார்கள் என்பதே அவருடைய பதிவாக இருக்கின்றது. இவ்வாறான விடயங்களை எல்லாம் அவருடைய இறுதி கிரியை நிகழ்வில் ஒவ்வொருத்தரும் பேசியிருக்கின்றார்கள். அமரர் புனிதவதியம்மா கிருஷ்ணன் பற்றி இன்னும் பல விடயங்களை நாங்கள் பேசலாம். அவருடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகத்தில் நிச்சயமாக அனைத்து விடயங்களும் இடம்பெறும். இவ்வாறான பெரும் வரலாறினை கொண்ட tube Tamil Tamil கொடி குழுமத்தின் ஆணி வேரை இன்று நாங்கள் இழந்து நிற்கின்றோம். இவருடைய இழப்பால் துயருறும் உறவுகள் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல புனிதவதி அம்மாவுடைய ஆத்மா சாந்தியடைய அனைவருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்திக்கின்றோம். மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.